இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்குது. ஏலியன்ஸ் பிளான் பண்ணி பண்ணுறான், அதில் தான் இது ஒரு ஸ்டெப். எரி நட்சத்திரம்னா அது இப்படி தான் இருக்கும்னு ஒரு சில இது இருக்குது, நியதிகள் இருக்குது. ஆனால் இவர் வந்து அதை எல்லாத்தையும் தாண்டி வர்றாரு. அதே மாதிரி இவனும் வர்றான். அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மார்ஸ், வீனஸ், ஜூபிட்டருடைய புவியீர்ப்பு சக்தியை பயன்படுத்தி இவன் டிராவல் பண்ணுறான். எவ்வளோ வால் நட்சத்திரங்களாக வந்திருக்கு, ஆனால் யாருமே பண்ணாத சில விஷயங்களை இவர் பண்ணுறதுனால இவர் மேலே அதிகமாக சந்தேகப்படுறாங்க. ஆனால் பறக்குந்தட்டை எப்போ பார்த்தா இல்லை திடீர்னு வேகமாக போச்சுன்னு. ஆனால் இந்த கடந்த 10 வருஷமான 2002க்கு அப்புறம் அவனுடைய நடவடிக்கைகள் அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு. மெயினாக அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இவனும் அந்த உண்மையை வெளியில் வராமல் தடுக்கிறானோ. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்குது. இதோடைய அலாய் மெட்டல்ஸ் நமக்கு தெரியும். 4 மெட்டலை ஒன்று சேர்த்து அலாய் வரும். அந்த மாதிரி நம்ம என்ன வேணாலும் அலாய் உருவாக்கலாம். நமக்கு தெரிஞ்ச அலாய் இது இல்லை. அது வெயிட்டையும் கூட்டுது, டென்சிட்டியையும் கூட்டுது, எப்படின்னு தெரியல.
ஆனால் சைஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகணும்,
ஆகலை. அதை பற்றி இவங்க ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் எடுத்து படிக்கணும். படித்து இது வரைக்கும் யாரும் அந்த ரிப்போர்ட்டில் இருக்க தப்புன்னு சொல்ல முடியல. அதை திருடிட்டு போக முயற்சி பண்ணாங்க தெரியுமா? 2 பேர். விமானம் எப்படி பறக்குதுன்னு நமக்கு தெரியும், டர்பைன் இருக்குது, த்ரஸ்ட் இருக்குது, இவ்வளோ இருக்குல்ல, இது எப்படி பறக்குதுன்னு தெரியலையே.
அந்த த்ரஸ்ட் இருக்கு,
அது பறக்கிற வீடியோஸ் எல்லாம் இருக்குல்ல. பெண்கள் கோலம் போடுறாங்கல்ல, அது வந்து அந்த மண்டலம் தான்.
ஆமாம்.
அந்த ஒவ்வொரு கோலத்துக்கும் அதாவது தீய சக்தி உள்ளே வரக்கூடாது, அறிவும் செல்வமும் பெருகணும், அந்த மாதிரிலாம் அர்த்தம் இருக்குது. இந்த மண்டலாஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மண்டலம் அது மேலே இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய பறக்கும் தட்டு ஆராய்ச்சி கழகத்தினுடைய தலைவர் திரு sabir hussain அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற, அவ்வப்போது பேசுபொருளாக எழுகிற ஏலியன்கள் பற்றியும் அந்த பறக்கும் தட்டுகள் பற்றியுமான பல்வேறு விஷயங்கள் குறித்து கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
முதலாவதாக இப்போது ஒவ்வொரு தடவையும் ஏலியன்ஸ் பற்றி, பறக்கும் தட்டு பற்றி நிறைய அங்கே பறந்தது இங்கே பறந்ததுன்னு ஒரு பரபரப்பாக நியூஸஸ்லாம் வரும். அந்த வகையில் தற்போது ஒரு 3I atlas அப்படிங்கிற ஒரு பொருள், ஒரு ஆப்ஜெக்ட் இந்தியாவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், ம், ஆமாம்,
அது மன்னிக்கணும், உலகத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம பூமியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான அந்த தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஜூலை ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இது 3I அட்லஸ்னா என்ன? இதை பற்றி மக்களுக்கு ஒரு புரிதலுக்காக கேட்குறேன் முதல்ல.
இந்த 3I atlas பற்றி நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு மிகப்பெரிய 70 சீன் படத்தில் இது ஒரு முக்கியமான சீன். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்குது. ஏலியன்ஸ் பிளான் பண்ணி பண்ணுறான், அதில் தான் இது ஒரு ஸ்டெப்பு. இப்போ வந்து இந்த 3I atlas வந்து ஒரு காமெட்னு வால் நட்சத்திரம்னு சொல்கிறாங்க பெரும்பான்மையான சயின்டிஸ்ட். ஆனால் பறக்குந்தட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ண scientist including Harvard professor Avi Loeb, இல்லை இது வந்து வேற்று கிரகவாசிகள் அனுப்பினதாக இருக்கக்கூடும்னு சொல்கிறாரு. அப்படின்னா எதை அடிப்படையாக வச்சு சொல்கிறாங்க, அதுதான் முக்கியம். முதல்ல வந்து அதோட பேர் 3I atlas. அட்லஸ்ன்றது சிலி நாட்டில் இருந்த ஒரு வானியல் ஆராய்ச்சி நிறுவனம். இதை முத முத கண்டுபிடிச்சதுனால அவங்க பேர் அட்லஸ் வந்துருச்சு. 3Iனா இது மூணாவதாக வர்றது. அப்போ இதுக்கு முன்னாடி 2017 ஊவா மூவான்னு ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் 2019 போரிசாவுன்னு உக்ரைன் நாட்டில் ஒன்று கண்டுபிடிச்சாங்க. இப்போ யார் கண்டுபிடிக்கிறாவோ அவங்க விருப்பப்பட்ட பேரை வைக்கலாம்.
ஆமாம்,
போரிசாவுன்றது அந்த அந்த அஸ்ட்ரானமருடைய பேர், ஊவா மூவான்றது அவாய் மொழியில் இருக்க ஒரு வார்த்தை, அதனால அந்த பேரை வச்சாங்க. இப்போ இவருக்கு வந்து 3I அட்லஸ்னு பேரை வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இவர் ஆரம்பத்துலேருந்தே இவருடைய நடவடிக்கைகள் ரொம்ப மர்மமாக தான் இருக்கு. ஒரு எரி நட்சத்திரம்னா அது இப்படி தான் இருக்கும்னு ஒரு சில இது இருக்கு, நியதிகள் இருக்கு. ஆனால் இவர் வந்து அதை எல்லாத்தையும் தாண்டி வர்றாரு. அதனால தான் அந்த கேள்வி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, இவர் எங்கேருந்து வர்றாருன்னா திடீர்னு நம்மளுடைய மில்கி வே கேலக்ஸி இருக்குல்ல, பால்வெளி மண்டலம், அதோடைய சென்டர்லேருந்து வர்றாரு. சரி, அதோடைய சென்டர்ல எக்கச்சக்கமான பல லட்சம் கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால இவரை கவனிக்கவே இல்லை யாரும். திடீர்னு ஜூலை மாதம் தான் இந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க இவர் வர்றாருன்னு சொல்லிட்டு. First point. ரெண்டாவது, ஒரு எரி நட்சத்திரம் வருதுன்னா அதுக்கு ஒரு வால் இருக்கும். இவருக்கு பெருசாக வால்னு எதுவுமே இல்லை. இவருக்கு ரொம்ப ஒரு கம்மியான வால் இருக்க சான்ஸே கிடையாது அப்படி இருக்கிறதுக்கு. ரெண்டு. மூணாவது, வழக்கமாக ஒரு எரி நட்சத்திரம் எந்த வேகத்தில் வருமோ அதை விட அதிகமான வேகத்தில் வரார். ஒரு செகண்டுக்கு 61 கிலோமீட்டர் ஒரு செகண்ட் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 2,20,000 கிலோமீட்டர். அவ்வளோ ஸ்பீடில் ஒரு எரி நட்சத்திரம் வந்ததை இவங்க பார்த்தது கிடையாது. ஸோ 3 பாயிண்ட் ஆச்சு. நாலாவது, இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம சூரிய குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்தை ஒட்டினாப்புல வர்றாரு. இப்படி நடக்கிறதுக்கு 0.02% சான்ஸ் தான் இருக்கு. Not 2%, 0.02%.
02%.
அதுக்கப்புறம் நம்ம சூரிய குடும்பம் ஒரு திசையில் போகுதுன்னா இவர் எதிர் திசையில் வர்றாரு. அடுத்தாப்புல இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, நம்ம வந்து புதனுக்கு செவ்வாய்க்கெல்லாம் சேட்டலைட் விடுறோன்னு. அப்போ அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வந்து சேட்டலைட்டில் எரிபொருள் போகிறதுக்கு பதிலாக நம்ம ஆளுங்க ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சாங்க நம்ம விஞ்ஞானிங்க. எப்படின்னா, பூமியோட புவியீர்ப்பு சக்தி இருக்குல்ல, அதே மாதிரி மார்ஸு, வீனஸு, ஜூபிட்டர் எல்லாருக்கும் இருக்கும். அதனால் இப்போ நம்ம நெப்டியூனுக்கு அனுப்பணும்னு நினச்சா டைரெக்டாக நெப்டியூனுக்கு அனுப்பாமல் அந்த பூமிக்கு அப்புறம் மார்ஸ் இருக்குல்ல, மார்ஸை ஒட்டி போகிற மாதிரி அனுப்புவாங்க. அப்போ மார்ஸ் கிட்ட போகும்போது அதோட கிராவிட்டி என்ன பண்ணும், இழுத்து தள்ளி விடும். அப்புறம் அப்படியே ஜூபிட்டர், சாட்டர்ன். ஸோ இவங்களுடைய கிராவிட்டியை யூஸ் பண்ணும்போது எரிபொருள் கம்மி, அவங்க அங்கங்கே புஷி கொடுக்குறாங்க, இவர் போகிறாரு. இது வந்து ஒரு விஞ்ஞானிங்க செய்கிற விஷயம். அதே மாதிரி இவனும் வர்றான். அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மார்ஸ், வீனஸ், ஜூபிட்டருடைய புவியீர்ப்பு சக்தியை பயன்படுத்தி இவன் டிராவல் பண்றான். இப்படி நடக்கிறதுக்கு 0.005% சான்ஸ் தான் இருக்குது. ஸோ இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ரொம்ப ஆச்சரியம். இது செயற்கையாக ஏதோ பண்ணியிருக்கணும். அதே மாதிரி என்னைக்கு இவனுக்கு வாலே இல்லாமல், பேருக்கு தான் ஒரு வாலுன்னு இருக்க தவிர நேச்சுரலாக இருக்கக்கூடிய வால் இல்லை. அப்படின்னா இது ஏதாவது வந்து செயற்கையாக செய்யப்பட்ட பொருளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, 100% சொல்லலை, புரியுதா? ஒரு போலீஸ் கேஸ் மாதிரி தான்.
ஒரு சந்தேகம் தான், சந்தேகம்.
ஆமாம், புரியுதா? ஒருத்தர் கொலை பண்ணியிருக்கான்னா ஆதாரங்களை திரட்டுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த ஆதாரங்கள்லாம் வச்சு பார்க்குறாங்க.
எஸ்.
கடைசியாக இப்போ இவர் என்ன பண்ண போகிறாரு, அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி சூரியனுக்கு பேக் சைடில் வரப்போகிறாரு. அப்படி வரும்போது பூமிக்கு தெரியாது. அங்கே பின்னாடி வந்தவர் அப்புறம் என்ன பண்ணுறாரு, தொடர்ந்து இப்படியே வராரா இல்லை திசை மாதிரி போகிறாரா தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ வால் நட்சத்திரங்களாக வந்திருக்கு. ஆனால் யாருமே பண்ணாத சில விஷயங்களை இவர் பண்ணுறதுனால இவர் மேலே அதிகமாக சந்தேகப்படுறாங்க.
இல்லை, இந்த மாதிரியான மூமெண்ட்ஸு கடந்த 2019 வந்த அந்த இரண்டு நிகழ்வுகளையும் கூட தென்படலை.
அதில் கூட இவ்வளோ பெருசாக கிடையாது.
ஓகே,
இதோடைய சைஸு வேறு. 3.5 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 350 மீட்டர்லேருந்து 3.5 கிலோமீட்டர் வரைக்கும் சைஸ் இருக்கலாம். அப்படிலாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இல்லை. இது வந்து இதோடைய ஸ்பீடு. ஆமாம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிறைய பறக்கும் தட்டு ஆராய்ச்சியாளர்கள், இந்த சப்ஜெக்டை பற்றி படித்தவங்க, இந்த பேக்ரவுண்டு தெரிஞ்சவங்க சந்தேகப்படுறாங்க. இதில் நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த ஒரு அட்லஸை மட்டும் வச்சு பேசலை. இதுக்கு முன்னாடி வந்த ஊவா மூவாவும் போரிசோவும் இந்த மாதிரி தான் திடீர்னு 2017 19ன்னு வர்றாங்க. இந்த கடைசியாக இந்த 2015லேருந்து பூமியில் என்ன நடக்குதுன்னா, 80 வருஷமாக பூமிக்கு வர வேற்று கிரகவாசிங்க பறக்கும் தட்டுங்க கடைசியில் அமெரிக்க அரசாங்கிட்ட சொல்லிட்டான், எங்களை பற்றி உண்மையை வெளியே சொல்லுன்னு. இவன் சொல்லாமல் மறைச்சிக்கிட்டே இருக்கிறான். அதனால அவன் என்ன பண்ணா வந்துக்கிட்டு, சரி நீ சொல்ல மாட்டல்ல, நான் ஒன்று சொல்ல வைக்கிறேன், புரியுதா? அது வரைக்கும் வந்து பறக்கும் தட்டை பார்த்தேன், வேற்று கிரகவாசியை சந்திச்சேன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் பறக்கும் தட்டை எப்போ பார்த்தேன், இல்லை திடீர்னு வேகமாக போச்சுன்னு. ஆனால் இந்த கடந்த 10 வருஷமான 2002க்கு அப்புறம் அவனுடைய நடவடிக்கைகள் அடுத்த லெவலுக்கு போயிருச்சு. எப்படின்னு கேட்டால், மெதுவாக போகிறது, வானத்தில் நிற்கிறது, என்ன வந்தால் ஃபோட்டோ எடுங்க, வீடியோ எடுங்க, நான் ஒன்று உங்களுக்கு போஸ்ட் கொடுக்குறேன், அப்புறம் போகிறது. அதுக்கு முன்னாடி வந்து வேகமாக போகும். இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா 2000க்கு அப்புறம் எல்லாருக்கிட்டையும் செல்ஃபோன் பரவ ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் 2004-5 இன்டர்நெட் வந்துச்சு, ஃபேஸ்புக் வந்துச்சு, யூடியூப் வந்துச்சு. இன்னைக்கு ரோட்டில் நடக்கிற செல்ஃபோன் வச்சிருக்க ஒவ்வொருத்தனும் சொந்தமாக டிவி சேனல் வச்சிருக்கா, பத்திரிகை வச்சிருக்கா. ஒத்துக்கிறீங்களா?
அதிகரிச்சிருக்கு.
கரெக்டா? ரோட்டில் ஒருத்தர் ஒரு அநியாயமாக ஒரு பொம்பளையை போட்டு அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. நான் போய் கேட்டால் அவன் வேலையை பார்த்துட்டு போகிறேன், நாளைக்கு கேட்டால் போலீஸ்க்கு நான் காசு கொடுத்து சமாளிச்சிடுவேன். இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் அங்கேயே அதை ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் லைவாகவே கூட இது பண்ணலாம், டெலிகாஸ்ட் பண்ணலாம். கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்தே ஆகணும். கரெக்டாக? அவன் எந்த பத்திரிகையும் டிவி சேனலையும் விலைக்கு வாங்கி இது வராமல் தடுக்க முடியாது. ரைட்டா? ஸோ இப்படி எல்லாருமே ஒரு சேனல் வச்சுருக்காங்க, நியூஸ் பேப்பர் வச்சுருக்காங்களே, everyone is a journalist. அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், எங்கே பார்த்தாலும் நிற்கிறான் மெதுவாக, என்னை பற்றி ஃபோட்டோ எடு, வீடியோ எடுன்னு. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டால், நான் உங்ககிட்ட மட்டும் பேசலை, தமிழ்நாட்டில் இதற்கு 2 கோடி பேர்கிட்ட நான் பேசியிருக்கிறேன் வீடியோஸ் மூலமாக. இதுக்கு காரணமே ஜூலை மாதம் 2023 வானத்தில் கொஞ்ச நேரம் நின்னதுனால தானே ஒரு டிஜிபி மெதுவாக பார்த்துட்டு அவருடைய கேமராவை எடுத்து, ஆமாம், முட்டுக்காடு பக்கத்தில் அது மட்டும் வந்துட்டு உடனே போயிருந்தேன்னா அவர் எடுத்துருக்க மாட்டார்ல.
இந்த மகாபலிபுரம் பக்கத்தில் அது நடந்தது.
பார்த்துட்டு இன்னும் வித்தியாசமாக இருக்கேன்னு யோசிச்சுட்டு மெதுவாக எடுத்து வீடியோ ஃபோட்டோ எடுத்ததுனால தானே. இதை தான் உலகம் ஃபுல்லாக பண்ணுறேன்.
இப்போது இதில் புதுசாக இந்த கொலம்பியா கிட்ட ஒரு மர்ம பொருளாக ஒரு பால் மாதிரி ஒன்று கிடச்சிது.
ஆமாம் ஆமாம்.
அது இது வரைக்கும் அது வந்து ஒரு பூமியில் இருக்கிற சார்ந்த பொருள் மாதிரியே இல்லை. அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தா நிறைய வித்தியாசமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தா அது கண்டெடுக்கப்படும் பொழுது எப்படிப்பட்ட வெயிட் இருந்திருக்கு, நாளாக நாளாக வெயிட் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, அண்ட் மோரோவர் அதை எடுத்தவர்கள் சந்திச்சிட்டு இருக்கிற அந்த உடல் ரீதியிலான பிரச்சனைகள் என்ன, இதெல்லாம் ஒரு மாதிரி மர்மமாக இருக்குது. அதில் உங்களுக்கு தெரிய வந்த தகவல்கள் என்ன அப்படின்னு?
அதாவது இன்னைக்கு இப்போ கரண்ட்டாக அந்த பூகாஸ்பியர்ன்றதை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாரு ஜேமி மோசான்னு. அவர் ஒரு பறக்கும் தட்டு ஆராய்ச்சியாளர், வயசானவர். ஒரு டிவி சேனல் வச்சிருக்காரு. இந்த யூஎஃப்ஓக்குன்னு ஒரு டிவி சேனல் வச்சிருக்காரு. அவரு கூட இருக்கிறவங்கள நிறைய பேரோட எனக்கு நேரடியாகவே தொடர்பு இருக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கேருந்து யாராவது சென்னையில் ஒரு பறக்கும் தட்டை பார்த்தேன்னு வீடியோ எடுத்து அங்கே அனுப்பிடுவாங்க. அனுப்பினா அதை அவர் சேனலில் போகிறதுக்கு முன்னாடி இது உண்மையிலேயே சென்னையில் தான் எடுத்தாங்களா இல்லாட்டி நம்மளை ஏமாத்துறாங்களான்னு. அவர் இருக்கிறது மெக்சிகோவில், நம்ம இருக்கிற தமிழ்நாட்டில். அதனால அந்த நண்பர் மூலமாக எனக்கு அனுப்புவாங்க. நான் பார்த்துட்டு சத்தியமாக இது சென்னையில் இல்லைங்க, இந்த மாதிரி லொக்கேஷன் கிடையாது, இது பொய் சொல்கிறாங்க, புரியுதா? அந்த மாதிரிலாம் நிறைய விளம்பரத்துக்காக ஃப்ராட் வேலை நடக்கும். ஸோ அவரோட நான் டச்சில் இருக்கிறதுனால நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, 80 வருஷமாக பறக்குந்தட்டு வருது போகுதுன்னு. அவன் என்ன பண்ணான் வந்துக்கிட்ட அமெரிக்க அரசாங்கிட்ட எங்களை பற்றி சொல்லு சொல்லுன்னா இவன் மூடி மறைச்சிக்கிட்டே இருந்தான், சரியா? இப்போ அதனால் என்ன பண்ணா உலகம் ஃபுல்லாகவே மக்களுக்கு காட்சி கொடுக்க ஆரம்பித்தான். அவங்க மக்கள் என்ன பண்ணாங்க, வீடியோ எடுத்து போட்டாங்க. இந்த பறக்கும் தட்டு பற்றிய உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கும்பல் இருக்கு. இவங்க வந்து அமெரிக்க அரசாங்கத்துக்கு அப்பாற்பட்டு செயல்படுறவங்க. இப்போ நீங்கள் பொதுவாக எல்லாரும் இலுமினாட்டியான்னு கேட்பீங்க. இந்த இலுமினாட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த பேரை விட்டுருங்க, அவங்களுக்கு பேரெல்லாம் கிடையாது, பண்ணுறது திருட்டு வேலை, அவங்களுக்கு பேர் வச்சுக்க போறானோ. ஆனால் இது ஒரு இன்டர்நேஷ்னல் குரூப், மெயினாக அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இவனு அந்த உண்மையை வெளியில் வராமல் தடுக்கிறானோ. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்குது. அந்த உண்மை வெளியில் வந்துச்சுன்னா நமக்கு வேறு டெக்னாலஜி வந்துடும், வேறு எனர்ஜி டெக்னாலஜி வந்துடும், க்ளீன் எனர்ஜி, பெட்ரோல் டீசல் நிலக்கரி தேவையில்ல, இந்த ஆபத்தான நியூக்ளியர் ரியாக்டர் தேவையில்ல. அதுக்கப்புறம் மெடிக்கல் டெக்னாலஜிஸ் வரும். இப்போ பார்மா இண்டஸ்ட்ரி, ஆயில் இண்டஸ்ட்ரி எல்லாம் பல லட்சம் கோடி மதிப்புள்ள இண்டஸ்ட்ரீஸ். இதை ஒரு 10-20 பேர்த்த கையில் வச்சிருக்காங்க. இவங்க கண்ட்ரோல்னு வெளியில் வந்துடும். அதுக்காகத்தான் இவனை வந்து பல காரணங்கள், அதுவும் ஒன்று. ஸோ இந்த குரூப் என்ன பண்ணுவான் வந்துக்கிட்டு, யாராவது ஒருத்தர் இந்த பந்தை பார்த்தாங்கன்னா அது ட்ரோன்பா. தேர்தலில் நிற்கிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் சொன்னார், நான் வந்து ஜெயிச்சேன்னா கண்டிப்பாக இதை பற்றி உங்களுக்கு உண்மையை வெளியில் சொல்லுவேன்னாரு. 2023 ஜூலைலேருந்து அமெரிக்காவில் நியூ ஜெர்சி மாநிலத்தில் கண்ணா பின்னான டெய்லி பறக்கும் தட்டு வந்துட்டு போகுது நைட்டில், ஓகேவா, எல்லா இடத்துக்கும் வருது. உடனே இவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க, அது ட்ரோனு ட்ரோனுன்னாங்க. அது எப்படிங்க அது ட்ரோனாக இருக்க முடியும்?
ட்ரோன்னு சொன்னாங்க, ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் அப்படின்னாங்க. அது
அது வந்து ஒரு 5% இருக்கலாம்.
இது கண்ணாப்புனான்னு வருது. அது மட்டும் இல்லை, அமெரிக்க இராணுவ தளங்கள் மேலே வருது. இவ்வளோ விஷயம் வந்தோடனே ட்ரம்ப் என்ன சொன்னார் தெரியுமா? இல்லை இல்லை, நான் வந்து ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அது உண்மையை சொல்லுவேன்னு. இவர் ஜெயிச்சார்ல, ஜெயிச்சோன்னு எல்லாரும் கேட்டாங்க, நீங்கள் தானேங்க சொன்னுங்க சொல்லுவேன்னு, இப்போ உண்மையை சொல்லுங்கன்னா அதெல்லாம் என்ன தெரியுமா, அமெரிக்காவுடைய விமானத்துறை இருக்குல்ல, விமான போக்குவரத்து துறை, அவங்க யூஸ் பண்ணுற ட்ரோனு அவங்க எங்க அமெரிக்க ராணுவ தளம் மேலே இதை விடுறாங்க. அவங்களா வந்து மணிப்பூர் ஏர்போர்ட்டுக்கு மேலே வந்து 3 மணி நேரம் ஏர்போர்ட்டை ஷட் டவுன் பண்ணாங்களே. வேர்ல்டு கப் மேட்ச் ஃபைனல் நடக்கும்போது மோடி குஜராத்தில் இருக்கார், ஃபைனல்ஸ் பார்த்துக்கிட்டு 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் மணிப்பூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை ஷட் டவுன் பண்ணாங்களே. ஏன்னா ரன்வே மேலே நின்றுச்சே. ஏன் அவங்க எதுக்கு இங்கே அனுப்புகிறாங்க? அவங்களா வந்து இங்கிலாந்தில் இருக்கிற, ஜெர்மனியில் இருக்கிற அமெரிக்காவுடைய விமான தளங்கள் இருக்குல்ல, அந்த விமானப்பட தளங்கள் மேலே அவனா வந்து நின்னா. இது எல்லாத்தோட ஒரு விஷயம் சொல்லவா, 2023 டிசம்பர்ல தொடர்ந்து 17 நாள் அமெரிக்க தலைநகரம் வாஷிங்டன் இருக்குல்ல, அந்த வாஷிங்டனை பாதுகாக்கிற பொறுப்பு வாஷிங்டன் பக்கத்தில் லாங்லி ஏர்ஃபோர்ஸ் பேஸ்னு ஒன்று இருக்கு. எப்படி சென்னைக்கு பக்கத்தில் தாம்பரம் இருக்கிற மாதிரி இந்த லாங்லி ஏர்ஃபோர்ஸ் பேஸில் F-22 ராப்டர்னு மிக மிக அதிநவீன விமானங்கள் நிறுத்தி வச்சிருக்கான். தொடர்ந்து 17 நாள் நைட்டுக்கு வந்து தன்னை சுற்றி ஃபுல்லாக லைட்டை ஆன் பண்ணிட்டு டெய்லி அதை டிஸ்டர்ப் பண்ணுச்சு. கடைசியில் விமானத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த விமானத்தை அங்கேன்னு கிளம்பி கொண்டு போய் வேற விமான நிலையத்தில் வச்சாங்க தெரியுமா? இதை யார் பண்ண முடியும்? வேற யாராவது கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியுமா? இல்ல சைனாக்காரனோ ரஷ்யாக்காரனோ வேவு பக்கம் வரதா இருந்தா நைட்டு வருவான், லைட்டை ஆன் பண்ணுவான் சொல்லுங்க. இல்ல இல்ல, இவன் இவ்வளவும் பண்ணா, புரியுதா? இது பயங்கர ப்ரெஷரு. இப்போ ட்ரம்ப்புக்கு உண்மை தெரியும். அவர் சந்தர்ப்பம் பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு அரசியலில் பெரிய சிக்கல் ஏதாவது வரும்போது மக்களுடைய கவனத்தை திசை திருப்பத்துக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவார், உண்மையை வெளியே சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவன் என்ன பண்ணா, உலகம் ஃபுல்லாக மக்கள் பார்க்கணும், கீழே அவங்க வாழ்க்கையோடு இருக்கக்கூடாது, மேலே பார்க்கணும். பார்க்குறீங்களே, அட்லஸ்னால் தானே நீங்கள் இதை என்னை கூப்பிட்டு இதை கேட்குறீங்க. உவாமுவா வந்துச்சு, மேலே பார்த்துங்க. இப்போ அட்லஸ் வருதுன்னு உவாமுவா சாதாரணமாக வந்துட்டு போச்சு, நீங்கள் நிறைய பேர் அதை சீரியஸாக எடுத்துக்கல. இது என்ன பண்ணுது, ஒரு எரி நட்சத்திரம் மாதிரி இல்லாமல் இஷ்டத்துக்கு வித்தியாசமாக வருது. இப்போ எல்லாரும் அதை பற்றி பேசுறீங்கல்ல, இதான் அவனுக்கு வேணும், மக்கள் பேசணும்னு. இதோடைய அடுத்த ஸ்டெப்பு தான் என்ன பண்ணா, கொலம்பியா நாட்டில் பூகான்ற ஊர் பக்கத்தில் இதே மாதிரி பந்து பறந்துட்டு இருந்துச்சு. அது திடீர்னு அங்கே ஒரு எலக்ட்ரிக் லைன் மேலே பட்டு அப்படியே மெதுவாக வந்து கீழே இறங்கிடுச்சு. இதை 2 பேர் வீடியோ எடுத்தாங்க. ஒரு லேடி மிலிட்ரி சம்மந்தப்பட்டவர், இன்னொருத்தர் ஒரு சிவிலியன். இவங்க 2 பேர் வீடியோ எடுத்தாங்க, அதை போட்டாங்க. அந்த வீடியோ அத்தன்டிக் பண்ணிட்டாங்க. இது வந்து டூப்ளிகேட் வீடியோ கிடையாது, இன்றைக்கி எல்லாம் கண்டுபிடிச்சிட முடியும்.
ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த பூகா ஸ்பியர் இருக்குல்ல, அது பூகான்ற ஊரில் எடுத்தனால அது பேர் பூகா ஸ்பியர். அதை கொண்டு போய் என்ன பண்ணாங்க, இந்த ஜேமி மோசாம்கிட்ட கொடுத்தாங்க. ஏன்னா அமெரிக்காக்காரன்ட்ட கொடுத்தா அமைக்கிடுவா. இவர் என்ன பண்ணாரு, நேராக கொண்டு போய் அமெரிக்காவில் இருக்க யூனிவர்சிட்டியில் கொடுக்காம மெக்சிகோவில் இருக்கிற ஒரு அட்வான்ஸ் யூனிவர்சிட்டியில் போய் கொடுத்தாரு, யூனாம் யூனிவர்சிட்டியில் கொடுத்தாரு. அவங்க வந்து இந்த மெட்டலர்ஜி மெட்டல்ஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அவங்க அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணாங்க. பண்ணினா இவ்வளோ தான் தெரிய வந்திருக்கு. இது ரொம்ப அடி வாங்கினது பழசு. அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட்டு, இதோடைய அலாய் மெட்டல்ஸ் நமக்கு தெரியும், 4 மெட்டலை ஒன்று சேர்த்து அலாய் வரும். அந்த மாதிரி நம்ம என்ன வேணாலும் அலாய் உருவாக்கலாம். நமக்கு தெரிஞ்ச அலாய் இது இல்லை. மூணாவது பாயிண்ட்டு, அதில் இருக்கிற மார்க்கிங்ஸு, ஒரு லாங்குவேஜு எதுவுமே வந்து நமக்கு தெரிஞ்சது இல்லை. நாலாவது பாயிண்ட்டு, அது வெயிட்டையும் கூட்டுது, டென்சிட்டியையும் கூட்டுது, எப்படின்னு தெரியல, ஆகலை.
ஆனால் சைஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகலை.
அஞ்சாவது பாயிண்ட்டு, அதை வந்து எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பு கீழே வச்சு பார்த்தா அதில் வந்து 3 லேயர் இருக்குது. அந்த மாதிரி 3 லேயர் செய்யணும்னா ஒன்னோட ஒன்று வெல்ட் பண்ணணும்ல. இது வெல்டிங் பண்ணல, ஜாயிண்ட்டும் கிடையாது, வெல்டிங்கும் கிடையாது. அப்போ அப்படி இல்லாமல் எந்த டெக்னாலஜி நம்ம பூமியில் மனிதர்கள்கிட்ட இன்னைக்கு இல்லாத ஒரு டெக்னாலஜி. 3 லேயர் ஒன்னோட ஒன்று வச்சிருக்கு. அதுக்கப்புறம் உள்ள மைக்ரோ ஃபைபர்ஸ் இருக்கு. அது எப்படி போச்சுன்னு யாருக்கும் தெரியல. இவ்வளோ விஷயம் இருக்குது அதுக்குள்ள. அதனால என்ன பண்ணாங்க, அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு அமெரிக்காவில் இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வந்து இந்த உண்மையை வெளியே கொண்டு வரணும்னு போராடுறாங்க. அவங்களுக்கு நான் என்ன பண்ணேன், ஒரு ரிப்போர்ட் அனுப்பினேன். இந்த மாதிரி இந்தியாவில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்தையும் வச்சு, சரியா? அந்த ரிப்போர்ட்டை படிச்சுட்டு அவங்க நல்லா இருக்கு சொல்லி அமெரிக்க இராணுவ அதிகாரிங்க இந்த ரிப்போர்ட்டில் நான் சொன்ன விஷயத்த நாங்கள் பல கான்ஃபரன்ஸில் யூஸ் பண்ணிக்கிறோம், அஃப்கோர்ஸ் உங்கள் பேரை சொல்லியே யூஸ் பண்ணுறோன்னு சொல்லி அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உறுப்பினர் பர்லிசன் என்ன பண்ணார், நேராக மெக்சிகோவுக்கு போயிட்டார். ஜேமி மோசம் சொன்னார், நான் மறைக்கிறதுக்கு இங்கே எதையும் விருப்பப்படல, யார் வேணாலும் வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க வாங்க. அது எதுவுமே பண்ணாமல் சும்மா இஷ்டத்துக்கு சோசியல் மீடியாவில் அது போய் பூகோ ஸ்பியர் இல்லை, அது போகஸ் ஸ்பியரு, ஃப்ராடு ஸ்பியரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க படிக்கணும், அதை பற்றி இவங்க ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் எடுத்து படிக்கணும். படித்து இது வரைக்கும் யாரும் அந்த ரிப்போர்ட்டில் இருக்க தப்புன்னு சொல்ல முடியல. அதை திருடிட்டு போக முயற்சி பண்ணாங்க தெரியுமா? 2 பேர் போலீஸ்காரன் ட்ரெஸ்ஸில் வந்து நாங்கள் அதை எடுத்துகிட்டு போகிறோன்னு. நீ யார், உங்களை யார் அப்பாயிண்ட் பண்ணா, நாங்கள் இங்கே வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தா இல்லை இல்லைன்னு மழுப்பிட்டு போயிட்டான். ஸோ இப்படிலாம் நடக்குதுன்னா அதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ கூடிய சீக்கிரம் அதை கார்பன் டேட்டிங் பண்ண போகிறாங்க. ஆமாம், அந்த ரிசல்ட் வந்துருச்சுன்னா இன்னும் நல்லாவே தெரிஞ்சிடும். இப்போதைக்கு 50-50. அது வந்து மனிதர்களுக்கு கையால் செஞ்ச மாதிரி தெரியல, நிச்சயமாக அந்த டெக்னாலஜி. ஆமாம், ரெண்டாவது, இப்போ ஒரு ராக்கெட் பறக்கும்போது பின்னாடி அந்த எக்ஸாஸ்ட் வருது. விமானம் எப்படி பறக்குதுன்னு நமக்கு தெரியும், டர்பைன் இருக்குது, த்ரஸ்ட் இருக்குது, இவ்வளோ இருக்குல்ல, இது எப்படி பறக்குதுன்னு தெரியலையே.
அந்த த்ரஸ்ட் இருக்கும்,
அது பறக்கிற வீடியோஸ் எல்லாம் இருக்குல்ல. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம கையில் கிடைச்சது ஒரு பூகோஸ்பியர், ஆனால் உலகம் ஃபுல்லாக அதை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இல்லை இப்போ அந்த கிடைச்சிருக்கிறது கூட மறுபடியும் செயல்பட வாய்ப்பு இருக்கா? அவங்க வச்சு ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்
நமக்கு ஏதோ அது செயலிழந்துட்ட மாதிரி ஃபீல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதனுடைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது, அதை எடுத்தவங்களுக்கு மேலே உடல் பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது அது இன்னும் செயல் இழக்கலைன்ற மாதிரியான ஃபீல் தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம், அது இல்லை, அது செத்து போகல.
மறுபடியும் பறக்க வாய்ப்பு இருக்குமா?
ஏன் தெரியுமா? அது மேலே இவங்க கூட தண்ணியை ஊற்றினாங்க. ஊற்றினோன்னு ஒரு ரியாக்ஷன் ஆகி ஒரு வாயு வந்துச்சு. அந்த வாயுவை சுவாசிச்சதுனால தான் அங்கே இருந்த சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணாங்க, இந்த இந்து மதத்திலையும் பௌத்த மதத்திலையும் மண்டலாஸ்னு ஒன்று இருக்குது, சிம்பிள். பெண்கள் கோலம் போடுறாங்கல்ல, அது வந்து அந்த மண்டலான் தான்.
ஆமாம்,
அந்த ஒவ்வொரு கோலத்துக்கும் அதாவது தீய சக்தி உள்ளே வரக்கூடாது, அறிவும் செல்வமும் பெருகணும், அந்த மாதிரிலாம் அர்த்தம் இருக்குது. இந்த மண்டலாஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மண்டலம் அது மேலே இருக்குது. ஆமாம், உடனே அங்கே இருக்க ஒரு லேடி என்ன பண்ணாங்க, இந்த மண்டலம் சம்மந்தப்பட்ட ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை நம்ம சொல்லி பார்க்கலான்னு சொல்லி பார்க்கும்போது அதில் ஒரு ரியாக்ஷன் தெரியுது.
சான்ஸ்கிரிட்டில்.
நான் சொன்னேன், என்கிட்ட கேட்டேன் இதை பற்றி சொல்லணும். நான் சொன்னேன் பாருங்க, பைபிள், குரானில் கந்த புராணம்னு நிறைய இது இருக்குது, இதில் வேதம் எல்லாத்தையும் சொல்லுங்க, ஒவ்வொன்றுக்கு அது எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
ஓகே
அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அந்த ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மொத்தத்தில் இது என்னன்னு கேட்டால், ஒன்று வந்து இந்த அட்மாஸ்பியர், நம்ம என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸை பற்றி ஒரு ஆய்வு பண்ணி தகவல் அனுப்புறதுக்காக இருக்கலாம். ஏன்னா இப்போ நாம கூட தான் நிசார்னு ஒரு சேட்டலைட் விட்டோம், பூமியை ஃபுல்லாக படம் எடுத்து என்விரான்மெண்ட்டில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவன் வந்து பண்ணியிருக்கலாம்.
ஏலியன்கள் பூமி வந்து நம்ம வாழ்றதுக்கு தகுதியான இடமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த உளவு வேலைகள் பார்க்குறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா இது?
இல்லை இல்லை, அவன் இங்கேயே இருக்கான். அவன் கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருஷமாக இங்கே இருக்கான், நமக்கு முன்னாடியில இருக்கான்.